தற்போதைய அண்மை செய்தி, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்லும் பொதுமக்களால் கிளாம்பாக்கம் பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பெருங்களத்தூர், கிளாம்பாக்கம், ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி வரை கடுமையாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. வாகனங்கள் நீண்ட தூரம் அணிவகுத்து நிற்பதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பெரும் அவதியடைந்துள்ளனர். கிளாம்பாக்கத்தில் இரண்டாவது நாளாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பத்மநாபன் வழங்க கேட்கலாம். பத்மநாபன், பொங்கல் விடுமுறையையொட்டி பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதாக கிளாம்பாக்கம் மற்றும் சுற்றுவட்ட பகுதிகளில் என்ன போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இது குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்காக சென்னையிலிருந்து இரண்டாவது நாளாக பொதுமக்கள் அஹ், தங்களுடைய பயணத்தை தொடங்கியுள்ளனர். இன்று காலை முதலே தொடர்ந்து பல்வேறு பகுதியிலிருந்து சென்னையிலிருந்து செல்லக்கூடிய மக்கள் வந்து தங்களுடைய சொந்த வாகனம் மூலமா அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்து மூலியமா ரயில் மூலியமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையில் பல்வேறு பகுதியில் பணிபுரியவர்கள் தங்களுடைய ஒன்பது நாட்கள் தொடர்ந்து விடுமுறை விடப்படுகிறது. இதனால் வந்து பள்ளி மற்றும் கல்லூரி மற்றும் தனியார் நிறுவனம் வேலை பார்க்கிறவர்களும் அரசு ஆகிய பணிகளும் பயணம் செய்பவர்களும் தொடர்ந்து இந்த விடுமுறையை தொடர்ந்து நேற்றிலிருந்து தொடர்ந்து பயணத்தை தொடங்கியுள்ளனர். குறிப்பாக மதுரை, திருச்சி, கோவை, சேலம், ஈரோடு, திருச்செந்தூர், திருநெல்வேலி போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய மக்கள் வந்து நேற்று மாலையிலிருந்து தொடர்ந்து பயணம் செய்து வந்த நிலையில் இன்றும் அதே போல் இன்றும் காலையிலிருந்து தொடர்ந்து பயணம் செய்து வருகிறார்கள். தங்களுடைய சொந்த வாகனம் மூலம் செல்வார்கள். தாம்பரம், பெருங்குளத்தூர், கிளாம்பாக்கம், ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி தற்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கிளாம்பாக்கத்திலிருந்து வரக்கூடிய பேருந்துகள் ஊரப்பாக்கம் வழியாக செல்லக்கூடியதால் இந்த பகுதியிலிருந்து கடுமையான போக்குவரத்து தற்போது நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கூடுவாஞ்சேரி போலீசார் தற்போது போக்குவரத்து காவல்துறை அந்த பகுதியில் சென்று அவர்கள் போக்குவரத்து சரி பணியில் ஈடுபட்டாலும் தொடர்ந்து அதிக அளவில் வாகனங்கள் செல்வதால் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் லீவு விடுமுறை விடப்பட்டுள்ளார். தன்னுடைய சொந்த வாகனம் மூலமாக, கார் மூலியமாக நிறைய பயணிகள் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அரசு பேருந்துகளும் மற்றும் தனியார் பேருந்துகளும் வரக்கூடிய பேருந்துகள் வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து அந்த வழியாக வருவதால் அதிக அளவில் வந்து வாகன நெரிசல் ஏற்பட்டு பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமம் தட்டி வருகின்றனர். மோனிஷா.
பத்மநாபன், தகவல்களுக்கு நன்றி.